விஜயகாந்தின் உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டதால் ஒட்டுமொத்த கோயம்பேடும் ஸ்தம்பித்தது. கட்டுக்கடங்காத கூட்டத்தால் கட்சி அலுவலகம் திணறியது. இந்நிலையில் தீவுத்திடலில் விஜயகாந்த் உடலை வைத்து அஞ்சலி செலுத்த அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் முதல்வர் ஸ்டாலின் சைலண்டாக மேற்கொண்டுள்ளது பாராட்டுக்களை பெற்றுள்ளது. சில வருடங்களாகவே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் கடந்த 28ஆம் தேதி அதிகாலை உயிரிழந்தார். இந்நிலையில் இந்த செய்தியை அறிந்த பொதுமக்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் என அனைவரும் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சாறை சாறையாக படையெடுக்க தொடங்கினர். பொதுமக்கள் அனைவரும் அஞ்சலி செலுத்த வசதியாக விஜயகாந்தின் உடல் கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்தில் முதலில் வைக்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் மக்கள் குவிந்தனர். ஒட்டுமொத்த கோயம்பேடும் ஸ்தம்பிக்க தொடங்கியது. போக்குவரத்தும் பெருமளவில் பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அஞ்சலி செலுத்துவதற்கான கட்டமைப்பு வசதிகளும் தேமுதிக அலுவலகத்தில் இல்லை. மேலும் அதிக அளவில் தொண்டர்கள் கூடி நின்றதால் அடக்கம் செய்வதற்கான பணிகளையும் மேற்கொள்ள முடியாமல் இருந்தது. இதனால் விஜயகாந்தின் குடும்பம் என்ன செய்வதென்று அறியாமல் தவித்து வந்தது. இந்நிலையில்தான் விஜயகாந்தின் உடலை அனைத்து மரியாதையுடன் அடக்கம் செய்ய நினைத்த ஸ்டாலின் சில அதிரடியான உத்தரவுகளை சைலண்டாக அதிகாரிகளுக்கு பிறப்பித்துள்ளார். காலை விஜயகாந்த் இறந்த செய்தி வந்தவுடனேயே நேரடியாக விஜயகாந்த் வீட்டிற்கு புறப்பட்ட ஸ்டாலின் அங்கே அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு விஜயகாந்தின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று உறுதியளித்த ஸ்டாலின் நேரடியாக மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணனை அழைத்து அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளுங்கள் என உத்தரவிட்டார். அதன்படி ஒரே நாளில் விஜயகாந்த் உடலுக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்தாலும் அஞ்சலி செலுத்தும் வகையில் தீவு திடல் தயார் செய்யப்பட்டது. மேலும் தமிழக டிஜிபி மற்றும் சென்னை காவல் ஆணையரை அழைத்த ஸ்டாலின் பாதுகாப்பில் சிறிய பிரச்சனை கூட வந்துவிடக் கூடாது என்று எச்சரித்துள்ளார். அதனால் தீவு திடலிலிருந்து தேமுதிகவின் கட்சி அலுவலகத்திற்கு விஜயகாந்தின் உடல் கொண்டு வரப்பட்டது முதல் அனைத்து இடங்களிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தீவுத்திடலிலிருந்து விஜயகாந்தின் உடலை எடுத்து செல்வதற்கான வாகன வசதி, மேலும் தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்தின் உடலை அடக்கம் செய்வதற்கான மாநகராட்சியின் அனுமதி என அனைத்தையும் கவனித்துக் கொண்ட ஸ்டாலின் இறுதியாக 72 குண்டுகள் முழங்க காவல்துறையின் அணிவகுப்புடன் விஜயகாந்தின் உடலை நல்லடக்கம் செய்வதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளை முதல்வர் ஸ்டாலின் சைலண்டாக மேற்கொண்டுள்ளது அனைவரது பாராட்டுகளையும் பெற்று வருகிறது.